அட உமா நில்லு, உண்மையாலே நீ அக்காவா என்ன நினைச்சேன்னா நில்லு. ஏக்கா என்னக்கா என்ன தடுக்காதீங்க. எதுக்கு இம்புட்டு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? அப்புறம் என்னடி, நான் இம்புட்டு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூப்பிட கூப்பிட நிக்காம நீ பாட்டுக்கு போற. என்ன உண்மையாலே அக்காவா நினைச்சனா நீ அப்படி போவியா என் பேச்சு மீறி? ஏக்கா நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இதையெல்லாம் பார்க்க என்ன இங்கேயே இருக்க சொல்றீங்களா? இதையெல்லாம் பார்த்து நான் வெந்து வந்து வேதனைப்படுறதுக்கு எதே வேணான்னு உதறி தள்ளிட்டு போறதுதான்க்கா சரி. அட உமா எங்க போவடி? எங்கேயோ போறேன். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் பண்ணிக்கல மாட்டேன். அந்த மனுஷன் முன்னாடி நல்லா கௌரவமா வாழ்ந்துதான் காட்டுவேன். ஆனா என்னை இப்படி ஏமாத்துற மனுஷனோட ஒரு நாளும் வாழ மாட்டேன். அடி விஷயம் என்னன்னு விவரமா தெரியாம நீ பாட்டுக்கு போற. இத பத்தி ஒரு வார்த்தையாவது காலை தம்பி கிட்ட கேட்டியா? இதுக்கு மேல என்ன கேட்க சொல்றீங்க? நம்ம தான் கண்ணால பார்த்துமேக்கா, வயக்காட்டுல அவ வலிக்கு விழுவுறதும் இவர் தாங்கி பிடிக்கிறதும், சீச்சி இதெல்லாம் சொல்ல நான் கூசுது. அது ஒரு உதவிக்காக கூட இருக்கலாம்லடி. அவங்கள விடுனா விட முடியும்? ஏதோ தம்பி தாங்கி பிடிச்சிருக்கோம். அப்படியே ஏதாவது இருந்தா கூட நம்ம கூப்பிட்டு கண்டிச்சு பேசிக்கலாம். ஏக்கா இப்ப கூட நம்ம அத்தை சொன்னதை கேட்டீங்கல்ல, இவர் சாதம் ஊட்டி விட அவ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காளாம். கருமம் கருமம், இதெல்லாம் ஊர் உலகத்துல தெரிஞ்சா எம்புட்டு அசிங்கம். இதெல்லாம் கேட்கறதுக்கு நான் உயிரோடவா இருக்கணும் சொல்லுங்க. அட உமா, உனக்கு நம்ம அத்தையை பத்தி தெரியாது, அவங்க சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு. சரிடி விடு, உன் போக்குக்கே வருவோம். தம்பி ஏதோ தப்பாவே இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனா என்ன ஏதோ நீ தம்பிகிட்ட கேட்கறத விட்டுட்டு இப்படி எடுத்தங்க ஒருத்தன் வீட்டை விட்டு போறதெல்லாம் சரி கிடையாது. அவர் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கலக்கா. இனிமே அவர் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன். சரிடி நீ கேட்க வேணாம், நானே கேட்கறேன். நீ இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளை காலையில உங்க மாமா வரட்டும். எனக்கு தம்பிக்கிட்ட இதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ராத்திரி அந்த மனுஷங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி காலையில பொழுது விடிஞ்சோடனே உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். ஆனா அது வரைக்கும் நீ வீட்டுல தான் இருக்கணும், எங்கேயும் போக கூடாது சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியாதுக்கா, அந்த மனுஷனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. ஏண்டி நேத்து வரைக்கும் ஒண்ணு மண்ணா எம்புட்டு நல்லா வாழ்ந்தீங்க, இப்ப திடீர்னு ஒருத்தி வந்தானே விட்டுட்டு போயிடுவியா? அப்ப இம்புட்டு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எதுக்கு சொல்லு? இம்புட்டு நாள் தம்பி உங்ககிட்ட எம்புட்டு நல்லா நடந்திருக்கு. உனக்காக பெத்த ஆத்தாலேயே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துச்சுடி. அவரையே சந்தேகப்படுற? சந்தேகப்படுற மாதிரி தானக்கு இருக்கு. எல்லாமே எனக்கு எதிரால நடக்குது. சரி நீ சொல்ற மாதிரியே வச்சுக்குவோம். எதா இருந்தாலும் நாளைக்கு காத்தால வரைக்கும் வெயிட் பண்ணு. நான் அந்த மனுஷன் வந்தானே சொல்லி என்ன ஏதுன்னு பேசி அவரை கூட்டிட்டு வரேன். நாளைக்கு காலையில காலை தம்பிக்கிட்ட என்ன ஏதுன்னு நேர்லயே கேட்டு விட்டுருவோம். ஆமாண்டி உமா, அவசரப்பட்டு அங்க இங்கெல்லாம் போவாத. ஊர் உலகத்துல என்னென்னமோ நடக்குது. நீ பாட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு போனா என்ன ஆகுறோம்? நாங்களாம் எங்க போனோம் ஏது போகணும்னு தெரியாம தவிச்சிட்டு நிக்கவா? உனக்கு ஒண்ணுனா நாங்களாம் விட்டுற மாட்டோம் உமா. உனக்கு துரோகம் பண்ணா யாரையும் நாங்களாம் வச்சு பார்க்க மாட்டோம். அப்படி சொல்லு வசந்தி. எனக்கு குழந்தைன்னா உனக்கு முன்னாடியே அவர் எனக்கு புள்ள மாதிரி இருந்தாலும் உனக்கு ஒரு தப்பா பண்ணிட்டாருன்னு வையேன், அவரை நான்லாம் சும்மா விட மாட்டேன். நீ தைரியமா இரு. நான் மட்டும் இல்ல, உன் கூட நானு, வசந்தி, நெடுவாளி, ஏன் உங்க மாமா கூட உன் பக்கம் தான் நிப்பாரு. நீ தைரியமா இருடி. எதுக்கு இப்ப கடந்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கவ? தைரியம் தான் பொம்பளைக்கு வேணும். எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வந்தாலும் தாங்கி நிக்கணும். இதுக்கு போய் அத்தைக்கு வேற வேலை இல்லை, எதையாவது சொல்லி நம்மள ஒம்புழுக்கிறதான வேலை, அதனால எக்ஸ்ட்ராவா ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. அப்படியே இருந்தாலும் நானும் உங்க மாமாவும் இருக்கிற வரைக்கும் உனக்கும் உன் வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனையும் ஆக விட மாட்டோம். நீ தைரியமா உள்ள போ. அக்கா உள்ள போங்கிறல. ம், பாவம் காவ சொல்ல முடியாம மென்னு முழுங்கிட்டு போறா. இதை இப்படியே விட்டா சரி வராது. இன்னைக்கு என் வீட்டுக்காரர் வரட்டும், பேசி நாளை காலை இந்த கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சிடணும். ஆமாங்க்கா, நீ முதல்ல அதை செய். ம்.
அந்த பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. நான் இல்லாமல் அவள் இல்லை, அவள் இல்லாமல் நான் இல்லை. டடரன் டடன் டடன் டன் டடன் டடன் டன் டடன் டடடன்.
ஏங்க, இந்தாங்க காஃபி குடிங்க.
ஏமா, நான் காஃபி கேட்கவே இல்லையே.
இருக்கட்டுங்க, சும்மா தான் போட்டேன். சரிங்க, நீங்க தனியா தானே இருக்கீங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
சரி கொடு.
இவர் இங்க தனியா தான் இருக்காரு. இப்பயே விஷயத்த சொல்லிடுவோம். உள்ள சொன்னா அத்தை ஏதாவது சொல்லிவ குறுக்க குறுக்க பேசுவாங்க. நம்ம இங்கேயே சொல்லிடுவோம்.
மல்லி, இந்த நிலாவை பார்த்தா உனக்கு என்ன பாட்டு பாட தோணுது? எனக்கு நம்ம ரெண்டு பேரும் முத முதல்ல சேர்ந்து பார்த்தோம்ல படம், அதுல ஒரு பாட்டு வரும் பரித்தியா, அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதை பாடிக்கிட்டே உட்காந்துருந்தேன். உனக்கு ஞாபகம் இருக்கா மல்லி? உன்னதான் மல்லி.
ஆ ஆ சொல்லுங்க.
என்னத்த சொல்ல சொல்ற? இம்முட்டு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்க சொல்லுங்க.
அட, நான் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னமோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கியே, எதுவும் பிரச்சனையா?
ஏங்க, அது வந்து
அப்ப ஏதோ இருக்கு விஷயம், ஏதோ இருக்கு. சரி, என்னன்னு சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயங்க.
சொல்லுமா.
உங்க தம்பி காலையே இருக்காங்கல்ல?
ஆமா, அவனுக்கு என்ன? ஏன் வேலைக்கு போன இடத்துல எதுவும் பஞ்சாயத்தா?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்புறம் என்ன, எங்க அம்மாவுக்கும் அவனுக்கும் எதுவும் சண்டையோ?
அட, அதுவும் இல்லை.
கோவத்துல யாரையாவது கையை நீட்டிட்டானா? கோவப்படாதடா, பொறுமையாரு பொறுமையாரு, நானும் எம்புட்டோ சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறானே.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல.
அப்புறம் என்ன மல்லிகா? மற்றபடி அவன்கிட்ட எந்த பஞ்சாயத்தும் வராது. யாரையாவது அடிச்சுட்டா, மிதிச்சுட்டா, கோவப்பட்டு பேசிட்டா இப்படி நல்லா வரும்.
ஏங்க, அப்படியெல்லாம் வந்திருந்தா பரவாயில்லைங்க, இது வேற விஷயம்.
புரியலையே.
காளையன் தம்பி கூட புதுசா ஒரு பொண்ணுக்கு பழக்கம் இருக்கும் போல. அவ பேரு ஸ்டெல்லா. அவங்க ஆபீஸ்ல தான் வேலை பார்க்கறாளாம். அந்த பிள்ளைய நேத்து கூட்டிக்கிட்டு நகை கடைக்கு போயிருப்பாரு போல.
இவனுக்கு எதுக்கு ஆபீஸ் வேலை? இவன் வயக்காட்டுல தானே வேலை பார்க்கான்.
இல்லைங்க, கதிரவன் தம்பி அப்பப்ப பேங்க்குக்கு போறது, அங்க போறது, இங்க போறதுன்னு ஏதாவது ஒரு சில வேலை கொடுக்க தான் செய்யுது. நம்பிக்கை உள்ள ஆளா பார்த்து அனுப்புது.
ஓ அப்படியா, சரி. அதனால என்ன இருக்கு? ஆபீஸ்ல ஏதாவது வாங்கணும்னு வேலை இருந்திருக்கும், அதனால அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிருப்பான். இதனால என்ன இருக்கு?
அப்படிதாங்க நானும் நினைச்சேன். ஆனா அந்த பொண்ணுக்கு மோதிரம் வாங்கி கொடுத்ததா உமாலும் வசந்தியும் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க.
ச்சே, நம்ம காலையினை பத்தி உனக்கு தெரியாதா மல்லிகா? அவன் அப்படியெல்லாம் ஒரு நாளும் செய்ய மாட்டான். மோதிரம் கம்பெனியில யாராவது வாங்க சொல்லியிருப்பாங்க, கதிரவன் தம்பி சொல்லியிருக்கோம், அதனால இவன் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருப்பான்.
ஏங்க, அங்கதான் விஷயமே இருக்கு. நான் சாயங்காலமே கதிரவன் தம்பிக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு அரசல் புரசலா விசாரிச்சேன். தம்பி அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலையா, நகையெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் வாங்கலைன்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமாங்க, அவளுக்கு சொன்னப்ப கூட நான் நம்பல. இன்னைக்கு அதை விட பயங்கரமா ஒரு விஷயத்த நாங்க பார்த்தோம்.
அப்படி என்ன?
வயக்காட்டுல காளையன் தம்பியை பார்க்கலான்னு நாங்க போயிருந்தோம். அந்த இடத்துக்கு அந்த ஸ்டெல்லாவும் வந்திருந்தா.
வயக்காட்டுக்கா?
ஆமா, அது ஏதோ அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கறதுக்காக அனுப்புனதா கதிரவன் தம்பி இன்னைக்கு சொன்னுச்சு.
ஆ, அப்புறம் என்ன மல்லி? அதுக்காக அந்த புள்ள போயிருக்கோம், நீங்களும் அதே நேரத்தில் போயிருப்பீங்க.
அப்போ அந்த பிள்ளை வலிக்கு உழவ போச்சுங்க. காளையன் தம்பி அப்படியே தாங்கி பிடிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு உமா ரொம்ப கோவப்பட்டுட்டா.
ஏப்பா, ஆபத்துல உதவி பண்றது ஒரு தப்பா? இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா எப்படி?
இல்லைங்க, ஆனா இந்த மோதிரம் வாங்கினது எதுக்குன்னு தெரியல. இன்னைக்கு வயக்காட்டுலயுமே நடந்ததை நேர்ல பார்க்கறப்ப கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இதுல அவங்க அம்மா வேற காளையன் தம்பி அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதா பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கறப்போ எனக்கே கொஞ்சம் மனசு நெருடலாக தாங்க இருக்கு.
ஊட்டி விட்டானா?
ஆமாங்க, அப்படிதான் சொன்னாங்க.
என்ன மல்லி இது புதுசு புதுசா நடக்குது நம்ம வீட்டுல?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உமா வீட்டை விட்டு போறேன்னு இன்னைக்கு ஒரே அழுக. பைய தூக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டா. நான் தான் சமாதானம் பண்ணி அமைதியாக்கியிருக்கேன். நாளை காலையில உங்களை கூட்டிட்டு வந்து காலையை நம்பிக்கிட்ட என்னன்னு கேட்கறேன்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் வீட்டை விட்டே போயிருப்பாங்க.
நல்ல வேலை, நல்ல காரியம் பண்ண மல்லிகா. அந்த புள்ள பாட்டுக்கு பொசுக்குன்னு வீட்டை விட்டு போயிருச்சுன்னா எங்கன்னு போய் தேடுவேன்?
அதாங்க சத்தம் போட்டு உள்ள அனுப்பிட்டு இங்க வந்து உங்கள்கிட்ட என்ன பண்றதுன்னு தெரியாம சொல்லிட்டு இருக்கேன். நீங்க தான் காலையை தம்பியை கூப்பிட்டு கேட்கணும். எனக்கு தம்பிக்கிட்ட எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. ஒருவேளை அந்த தம்பி கேஷுவலா எதுவும் பழகி இருந்துச்சுன்னா யதார்த்தமா பழக போய் நம்ம எதுவும் தப்பா நினைச்சிருக்க கூடாதுல்ல, அதுவும் பயமா இருக்கு.
யதார்த்தமா பழகுனா மோதிரம் எதுக்கு வாங்கணும்? இதுல சோறு வேற ஊட்டி விட்டா நம்மள சோறு. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு பேசிக்கிறேன். பொழுது விடியட்டும், அவனுக்கு இருக்கு. கேட்க ஆள் இல்லை நினைச்சிட்டானா?
ஆத்திரப்பட்டுறாதீங்கங்க. எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. அவரும் நல்ல பெரிய ஆள் ஆயிட்டாரு, அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
எதுதான் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா கண்டிச்சு கேளுங்க.
அவன் எம்புட்டு பெரிய ஆம்பளை ஆனாலும் எனக்கு தம்பி தான். நான் பேசிக்கிறேன், நீ அமைதியா இரு.
ஆ சரிங்க.
பொழுது விடியட்டும், அவனுக்கு இருக்கு.
ஆ, ஸ்டெல்லாக்கு இந்த புடவையும் தோடு ரொம்ப அருமையா இருக்கும். இன்னைக்கு வந்தானே கொடுத்துடணும். பணக்கார வீட்டு பிள்ளை அப்படி இப்படின்னு பேசி எப்படியாவது வளைச்சு போட்டுறணும். எத்த கூப்பிட்டீங்களா? ஏமலியா, இந்த புடவை ஜிமிக்கி எல்லாம் எப்படி இருக்கு? ஆ, அழகா இருக்கே. வெளியே எதுவும் போறீங்களா? இல்ல வீட்டுக்கு யாரும் வராங்களா? அட, என்ன மறந்துட்டியா? நேத்து தானே சொன்னேன், ஸ்டெல்லா நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா. காலைய வீட்டுக்கு அவளை வர சொல்லியிருக்கேன்டியே. அவளுக்காக தான் புதுசா புடவையும் ஜிமிக்கியும் வாங்கி வச்சிருக்கேன். அவளுக்கா? என்னடி அவளுக்கான வாயை வளர்க்குற? அவ இருக்கிற ரேஞ்சுக்கெல்லாம் இதெல்லாம் ஏமாத்திரம். இந்த புடவை வெறும் 10,000 ரூபா தான். 10,000மா? அப்புறம் எதுக்கு இப்ப வாயை பொளக்குற? அவ ஒன்றும் பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து வரல, என்ன வேணா கொடுத்து எதை வேணா கட்டிக்கிறதுக்கு. நீ எல்லாம் ஒரு 100 200க்கு புடவை எடுத்தாலே வாயை பொளந்துக்கிட்டு கட்டிக்குவ. அவ அப்படி கிடையாது. 10,000 ரூபாவே அவளுக்கெல்லாம் கம்மி தான். அவ மட்டும் என் வீட்டுக்கு மருமகளா வரட்டும், கல்யாணத்துக்கு லட்ச ரூபாய்க்கு பட்டு எடுக்கிறேன். இப்படி பேச உங்களுக்கே அசிங்கமா இல்ல? இதுல என்னடி இருக்கு? என் மவனுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. உங்கள்கிட்ட பிடிச்சிருக்குன்னு காயம் தம்பி சொன்ன சாக்கோ, கண்டதையும் பேசாதீங்க அத்தை. ஆமா ஆமா, வாடி. பொண்ணை கூப்பிட்டு கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். போய் ஸ்டெல்லாக்கு சமைக்கிற வேலையை பாரு. கறியை வாங்கி உள்ள வச்சிருக்கேன். கறியை எடுத்து பிரியாணி பண்ணி கொஞ்சம் முட்டையும் வேக வச்சு வச்சிரு. அந்த பிள்ளைக்கு பிரியாணினா பிடிக்கும்னு நேற்று சொல்லிட்டு இருந்துச்சு. இங்க பாருங்க, என்னால எதுவும் யாருக்காகவும் செய்ய முடியாது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, எதுனாலும் செஞ்சு வைக்க. கண்டவளுக்காகலாம் சமைக்க முடியாது. ஏண்டி நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், முடியாதுன்னு சொல்றேன்? முடியாதுன்னா முடியாதுதான். என்னால யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. உங்களுக்கு வீட்டுல சாதம் வச்சு சாம்பாரை வச்சு துவையலும் அரைச்சு வச்சிருக்கேன், எடுத்து போட்டு சாப்பிடுங்க. கண்டதையும் செய்ய சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டேன். எவளுக்கும் இந்த வீட்டுல இடம் கிடையாது. அடியே, ஸ்டெல்லா தான் இந்த வீட்டு மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அது நான் இருக்கிற வரைக்கும் ஒரு நாளும் நடக்காது.
எம்பிட்டு திமிரு இவளுக்கு. செய்ய சொன்னா செய்ய மாட்டாளாமே. இருக்கட்டும், போங்கடி போங்க. நீங்க இல்லைன்னா நான் செய்ய மாட்டேனா? நானே என் மருமகளுக்காக என் கையால பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வரேன், போங்க. ம்.